Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாதமெல்லாம் மீதமாயிடுச்சு அப்படின்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடி பண்ணலாங்க. அது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தரலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து ஒரு கப் அளவுக்கு சாதம் மீதமாயிடுச்சுங்க. அது உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் அதோடய ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, அதே அளவுக்கு வந்து அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. கப் அளவு சாதத்துக்கு இந்த அளவுக்கு அரிசி மாவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அரிசி மாவு கடலை மாவில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஓமம் இருக்குது இல்லைங்களா, கையில் இந்த மாதிரி தேய்ச்சி நான் அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்குங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதம் அரைக்கும் போது கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கடலை மாவு மட்டும் நீங்கள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சூடான எண்ணெய் கொஞ்சமாக நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ முறுக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லைட்டாக தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா அரிசி மாவோ கடலை மாவோ கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி முறுக்காச்சி எடுத்துகிட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கூட நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி சுற்றி விட்டுறலாங்க. அது கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க நம்ம சேஃபாக ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தட் ரொம்பவுமே ஈஸியாக இருக்குங்க. ஒரு கரண்டியில் இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடு கம்மியாக இருந்தால் கூட நல்லா முறுமுறுன்னு இருக்காது. ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதமான சாதத்தை வச்சு நிறைய ஸ்வீட் ரெசிபி, காரம் எல்லாமே நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா ஃப்ரீ டைமில் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே டைமில் நீங்கள் 4-5 கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். மீதமான சாதம் இருந்துச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மீதமான சாதத்தில் நிறைய ஸ்வீட் ரெசிபி, காரம் எல்லாம் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். Thank you.